வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று வீடியோ போட்டாங்களா, ஷாப் வீடியோ. ஸ்விஃப்ட் டிசைர் கொடுத்துட்டேங்க. வண்டி பக்கா இருந்துச்சு, பியூர் ஓன் போர்டு வண்டி. ஒரு லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு, ஃபாலோ பண்ணிட்டு வந்தாரு. என்னால முடிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு லவ் மேரேஜ் பண்ணி நீ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி இருக்காரு. அதனால என்னால முடிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கும் அந்த கஷ்டம் தெரியும். அதனால என்னால முடிஞ்சிருக்கும். அவருக்கு ஹெல்ப் பண்ணி தான் நான் அந்த வண்டி வாங்கி கொடுத்தேன். இது ஒரு பார்த்துட்டு போயிட்டு அட்வான்ஸ் கட்டு நிறைய பேர் கேட்டாங்க. இருபத்தஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா கூட இதை வண்டி என்கிட்ட கேட்டாங்க. நான் கொடுக்கல. ஏன்னா ஒருத்தர் கை நீட்டி காசு வாங்கிட்டோமா நம்ம பேச்சை மாத்த கூடாதுன்னு நம்ம மாத்த மாட்டோம். பில்லு குத்த மாதிரி கரெக்டா டெலிவரி கொடுத்துருக்கோம். இதை கொடுத்துட்டோம் டெலிவரி. இவர் பாத்தீங்கன்னா வேலூர் தான், ஆனா சென்னையில ஒர்க் பண்றாங்க. எல்லாம் ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் ஒன்னா வந்தாங்க. சென்னையில தான் வராங்க. வர வழியிலே எவ்வளவு கடை இருக்கு, அதை விட்டு நம்மள்ட்ட வராங்கன்னா தர பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த பட்ஜெட்டுக்கு வேற ஆள் தர மாட்டாங்க. லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி, பியூர் ஓன் போர்டு வண்டி. இந்த டீ சரண்டெல்லாம் நம்ம சொல்லாமலாம் விற்க மாட்டோம். பியூர் ஓன் போர்டு வண்டி இது. இந்த புக் கொடுக்குறேன், சென்னையில இருந்து வந்து எடுக்கிறாங்க. இது அவங்களே கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
ம்.
வாங்க வாங்க வாங்க, நீயும் கை வைப்பா.
ம், ம். புரியுதா?
வைப்பா. சரிங்க, பேசுங்க.
பேசுதா?
வேலூர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். ஆக்சுவலாக சென்னையில் ஒர்க் பண்ணுறோம். சென்னையிலே கூட பார்த்தோம் நிறைய கார்ஸ் எல்லாம். ஆனாலும் நம்ம லோக்கல்லே இருக்கிறதுனால சரி வேலூரில் வந்து அண்ணா ரொம்ப நாளாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். நல்ல வண்டியாக பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. சரி, இங்கே வந்து பார்த்தோன்னே நல்ல ஒரு ஐடியாவாக இருந்தது. ப்ரைஸும் ஓகே ஓகே ஓகேவா இருந்ததுனால பார்த்துட்டு இன்னைக்கு எடுத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக
இன்ஜின்லாம்
இன்ஜின் எப்படி
இருக்குது.
பாத்தியாப்பா?
இருக்கு, ஏசி எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்குது. ஓட்டி பார்த்ததுல நல்லா ஸ்மூத்தாக போச்சு.
திருப்தியாப்பா?
அதனால நான் ஒரு அட்வான்ஸ் பண்ணிட்டு புக் பண்ணியாச்சு. நியூ இயர்க்கு இந்த டைம் இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் ஒன்றாவே எடுத்தாச்சு.
அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்குங்களா?
கரெக்டாக இருக்குது எல்லாமே.
சரிப்பா சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
திருப்தியா வச்சுங்க.
ரொம்ப நன்றி, நன்றிப்பா, நன்றி.
நல்ல.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. எல்லாமே நம்ம செக் பண்ணி கொடுத்துருவோம். Bismillah Carsல தெளிவா இருக்கணும். தெளிவா இருக்கனால தான் சென்னையில இருந்து ஃபுல்லா ஆளுங்க வந்து இருக்காங்க, எல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனை வண்டி போகணும்னு நம்மளுக்கு தெரியாது. தேங்க்யூப்பா. எத்தனை வண்டி போகணும்னு எனக்கு தெரியாது. எல்லாம் வந்து ஜனங்க பார்த்துன்னு இருக்காங்க. வண்டிங்களா சொல்லிட்டு ஐநா இருக்கும். தர பொருள் தரமா கொடுக்குறாங்க. ஆயில் அடிக்கூடாது. எத்தனை போறாரு அப்பா, நீங்க சென்னையில போயிட்டு இந்த ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க, ஆயில் அடிக்குதா இல்லையான்னு எனக்கு சொல்லணும். ஆ சரிப்பா. ஏன்னா நம்ம ஆயில் அடிக்காத வண்டி தான் நம்ம தருவோம். அது கரெக்டா நம்மளுக்கு சொல்லணும். அதுக்குதான்.
சென்னையில ஒர்க் பண்றாங்க, வேலூர்.
சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களாப்பா?
புரியலப்பா, சொல்லு.
பா சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சரிப்பா சரி. ஒரு ரூபா வச்சுங்க. போயிட்டு நான் சொன்ன ஆள்கிட்ட கொடுங்க, நேம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. ஆ சரிங்களா? வேலூர்ல சொல்லிட்டேங்க, நேம் சேஞ்ச் பண்றதுக்கும் நேம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்ட்டாங்க. வேற வண்டிகள்லாம் நிறைய இருக்கு.
எல்லாமே சுத்தமா இருக்கிற பொருள் தான் கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். இன்ஜின் நல்லா இருக்கணும், பாடி நல்லா இருக்கணும், எல்லாமே தெளிவா இருக்கணுங்க. அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணும். அந்த டென்ட் கிராச்சஸ் ஏதாவது இருக்கா பாருங்க. ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, பியூர் ஓன் போர்டு. டீ சரண்டர்லாம் இல்ல. நம்ம டீ சரண்டர்லாம் அதெல்லாம் சொல்லிடுவோம், வார்த்தை உண்மையா சொல்லிடுவோம். டீ சரண்டா டீ சரண்டர்னு அது சொல்லாம ஏமாத்தி வைக்க மாட்டோம். ஃபுல்லா வந்துருங்க வண்டி பார்க்க. எல்லாம் பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்றேன், டெய்லியும் கொடுக்குறேன் பாருங்க. இந்த விஸ்டா இருக்கு, வேற வண்டிங்களாம் நிறைய இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. பாஞ்சு வண்டிக்கு இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. வண்டி கிளம்பும் போதுங்க. தரமா கொடுப்போம், தரம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. டெலிவரி ஆயிடுச்சுங்க. தர பொருளை தரமா கொடுப்போம், தரம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். எடுத்துட்டாங்க. வேற வண்டிங்கெல்லாம் இருக்கு நம்மள்ட்ட, நேர்ல வந்து பாருங்க. நிறைய வண்டிங்க இருக்கு, நேர்ல வந்தா உங்களுக்கு தெரியும். இந்த சென்னையில இருந்து வந்து நம்மள்ட்ட எடுக்கிறாங்க. என்ன சுத்தமா கொடுக்குறோம், அதனால தான் வராங்க. சரிப்பா, போயிட்டாங்க நல்லபடியா. சரி, சூப்பர்ப்பா, தேங்க்யூப்பா, thank you, பாய் பாய். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அந்த எடுத்துட்டு போயிட்டாங்க. சென்னையில் ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. டிசைர் வேற இருந்தா போடுற அப்டேட்ல நம்மள்ட்ட இன்னும் டிசைர் இருக்கு, வேற வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.